வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது கும்பராசி கும்பலக்னம். இவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மாற இருக்கிற குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள் திருமணத்துக்குண்டான யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி, திருமணம் நடக்குமா அப்படிங்கிறத பற்றியும் இன்றைய பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கும்பராசி கும்பலக்னம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே 12 ராசிகளில் 11வது ராசி லக்னம். கும்பம் அப்படிங்கிறது அதே மாதிரி பஞ்சபூதங்களில் காற்றின் குணத்தை வச்சிருக்கு. அதே மாதிரி இயக்கங்கள் எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு ஸ்திரமான நிலையான இயக்கத்தை அது கும்பம் அப்படிங்கிறது வச்சுருக்கும். சரி, இப்போ கும்பத்துக்கு பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் கிரக பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் 4ஆம் இடத்தில் இருந்த குரு 5ஆம் இடத்திற்கும், அதே மாதிரி லக்னத்தில் இருந்த சனி 2ஆம் இடத்திற்கும், ஜென்மத்தில் இருந்த சனி 2ஆம் இடத்திற்கும், 2 8ஆம் இடத்தில் இருந்த ராகு கேது இப்போ 1 7ஆம் இடத்தில் மாறி இருக்குது. இந்த பயிற்சிகள் ஜாதகருக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜாதகருக்கு இந்த பயிற்சிகள் சாதகமான இடங்கள், பாவங்களே. இப்போ ஜாதகர் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த பயிற்சிகள் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்குது. அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி அவர்கள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய இடங்களாகவே இது இருக்குது. சரி, இப்போ பொதுவாக 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கும்பத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு 5வது இடம். இப்போ இந்த 7ஆம் இடத்துக்கு இந்த பயிற்சிகள் எந்த மாதிரி இருக்குது, எப்படி பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7ஆம் இடத்திலேயே 2 8ஆம் இடத்துல இருந்த ராகு எது இப்போ 1 7ஆம் இடத்திலும், 7ஆம் இடத்துக்கு 1 7ஆம் இடத்திலும், 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்தில் சனியும், 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்தில் குருவும் இருக்குது. இந்த இடமாற்றங்கள் 7ஆம் பாவத்துக்கு பெரிதாக பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக தெரியல. இது நல்ல இடங்களே. அப்போ திருமணம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு கும்பத்துக்கு பார்த்திங்கன்னா சாதகமான பயிற்சிகளாகவே இருக்குது. அப்போ திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் திருமணத்தை முடிக்கக்கூடிய ஒரு காலமாகும். சாதகமான பாவங்களில் பயிற்சியும் அமைவதனால இந்த காலகட்டம் திருமணத்துக்கு சாதகமாகவே அமையும். சரி, பொதுவாக இப்போ கும்பத்துக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 7வது வீடு அப்படின்னு சொல்லி காலச்சக்கரத்துக்கு 5வது வீடு. இவர்களுக்கு வரக்கூடிய மனைவி அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இவர்களுக்கு 7வது வீடு அப்படிங்கிறது சூரியனோட வீடு, நெருப்பு வீடு, பஞ்சபூதங்கள் நெருப்பின் குணங்கள் இருப்பாங்க. கொஞ்சம் கோபம் இருக்கக்கூடிய மனைவியாக அமைவாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு பிடித்த வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல ஆளுமை திறன் மிக்கவங்களாக இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாகவும் வருவாங்க. அதே மாதிரி கலைத்துறையில் நிறைய இருக்குது, அரசியல், கலைகள், அதே மாதிரி மற்ற நிறைய விஷயங்களில் இவர்கள் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க.
திருமணமானவங்க வந்து கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சொத்து சார்ந்த விஷயங்களில் வந்து இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஒரு கணவன் மனைவிக்குள்ள சொத்து சார்ந்த வகைகள், அதே மாதிரி தொழில் சார்ந்த வகைகள், ஏதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் ஆரம்பிக்கிறப்ப மனைவினால் அந்த தொழிலில் பிரச்சனை வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே பார்ட்னர்ஷிப்னால் இவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் தொழிலும் சொத்தும் சார்ந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சொத்தை பிரிக்கிறதன் மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஒரு தொழில்கள் நடத்திட்டு இருக்கிறப்ப தொழிலில் கணவன் மனைவி இடையே ஏதாவது தலையிடல் காரணமாகவோ பிரச்சனை வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த விஷயங்களை கவனமாக இருந்துட்டால் கும்பம் அப்படிங்கிறது திருமணமான நபர்களுக்கு திருமண வாழ்க்கை நல்ல முறையாகவே இருக்கும். சரி, இப்போ இவர்களுக்கு இந்த பயிற்சிகள் சாதகமாக இருக்கிறதுக்கு எந்த கோயில்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கும்பத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அவிட்டம் இருக்குது, சதயம் இருக்குது, புரட்டாதி இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் வந்து உங்களுடைய லக்னத்தில் என்ன நட்சத்திர புள்ளியில் விழுந்திருக்குதோ உங்கள் லக்னம், அந்த அந்த நட்சத்திர அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார், அதேமாதிரி உங்களுடைய லக்ன தொடர்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த கோயிலுக்கு சென்று வருவதன் மூலியமாக லக்ன தொடர்பு கண்டிப்பாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். அதன் மூலியமாக அந்த கோயிலுக்கு சென்று வரும்போது சிறப்பான பலன்களும் திருமணத்துக்கு நல்ல பலன்களும் ஜாதகரோட ஈடுபாடுகளுக்கு நல்ல பலன்களும் அமையக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.